அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே ரெடியாகி கிளம்பி இருக்கோம்னா, நான் மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் டெம்பிள் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு ஒரு 4 நாள் திருவிழா வைப்பாங்க. 4 நாள் பார்த்தீங்கன்னா இன்னையோட கடைசி நாள் முடிய போகுது. பாப்பாக்கு எக்ஸாம் இருந்தனால போக முடியலையா, அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலையாக இருந்தனாலையும் போக முடியல. சரி, கடைசி நாள் இன்னைக்காவது வந்துட்டு போயிட்டு வந்துடலாம், அவ்வளோவா கடை இருக்காது. என்னோட தொங்க நாசில் ஆயிடுச்சா? அப்ரா குட்டி எங்கே போறீங்க?
அவளை கட்டி.
அப்ரா குட்டி எங்கே போறாங்க?
அங்க இருக்கிறான்.
அங்கே இருக்கா? எங்கே போறா?
அங்க.
கடைக்கு போறேன்னு சொல்லிடு.
டாக்கி போல.
போய் என்ன பண்ண போறீங்க?
விழா போல.
விளையாட போறீங்களா? கனியப்பா கடைக்கு போறியா? ஆ, வேற எங்க போற? யார் கூட போற?
கல்யாணத்துக்கு போல.
இங்கம்மா கல்யாணத்துக்கு. ஒரே கல்யாணம் தான் என்ன? ஆஹா. ஆமா. காட்டவா? பேசு.
அங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
தெரியுது, அங்க தெரியுது.
தெரியுதுல்ல? யார் தெரியுதா? அப்புறம் கோவப்படு. அப்புறம் எப்படி கோவப்படுவா? முறை அம்மாடி அடிக்கிறாளே, அம்மா அடிக்கிறாளே. ஆஸ்மா அழுகுவா? அடிச்சிட்டா, அடிச்சிட்டா. நீ அழுகல? நீ எப்படி அழுகுவ? நீ எப்படி அழுகுவ? அஃப்ரா குட்டி நானும் கிளம்பிட்டோம். அஃப்ரீன் அம்மாவும் கீழே இருக்காங்க. அங்கே போக வேண்டியது தான். போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே காமிக்கிறேன். எனக்கு அவ்வளோ கடையெல்லாம் இருக்காது, லாஸ்ட் டேன்றனால எடுத்திருப்பாங்க. சரி நம்மளும் திருவிழாவுக்கு போகணும்னு இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான், என் அண்ணனோட ஒய்ஃபு, நம்ம வீட்டு குட்டீஸ் இருக்காங்கல்ல, ஆலியா, அஃப்ரா, அப்புறம் யாரு நம்ம ஃபர்ஸ்ட் இளவரசி யாருமா?
ஐயா.
அஃப்ரீன் அக்கா. அஃப்ரீன் அக்கா தான் எங்கள் வீட்டோட செல்ல இளவரசி. அவங்க 3 பேர் வந்துட்டு போக போகிறோம். நாங்களாம் தான் போகிறோம். போய் ஒரு வழியாக்கிடுவோம். கூட்டு போகிறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு. என்ன சொல்கிறது, கடையில் இப்போ எங்கள் அத்தா கடைக்கு போகணுன்னு வைங்களேன், ஆலியா அஃப்ராவும் விட்டோன்னு வைங்களேன், அஃப்ரீன் நம்ம போனோடனே அந்த பிரேஸ்லெட் இருக்கும்ல, அதை எடுப்பாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு வழி ஆயிரும். சரி வாங்க, நீங்களும் அப்படியே வந்துட்டு திருவிழா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முடிஞ்சு போயிருக்கோம், திருவிழா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்கிறேன். முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அப்படியே நம்ம போயிட்டு வந்துடலாம், ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடலாம்.
நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. நம்ம வெளியே போகணுன்னு சொன்னாலே மேடம் எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃப் தான் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க. நெக்ஸ்ட் என்னோடய புர்கா எல்லாமே அவளே எடுத்து கொடுத்துருவா. அதே மாதிரி தான் இன்றைக்குமே. என்னடா இது நம்ம எடிட் பண்ணுறோம், எந்த சவுண்டும் வரலைன்னு சொன்னால் பக்கத்து வீட்டு பாப்பா வேறு கத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்துட்டு நம்ம கூட வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு இருக்குது. பாப்பா வந்துட்டு அழகாக ஸ்கார்ஃப் போட்டுட்டு உங்களுக்கெல்லாம் வந்துட்டு பாய் சொல்லிக்கிட்டு இருந்தா. நாங்கள் 2 பேரும் கீழே போனோடனே எங்கள் மச்சி வந்துட்டாங்களா, இவளுகளெல்லாம் கூட்டிகிட்டு எங்கிட்டு நடந்து போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போயாச்சு.
ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்கும். நம்ம போகிறது லாஸ்ட் டேன்றனால அவ்வளோவாலாம் கூட்டமாக இருக்காது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைனில் இருக்கும்ல. நம்ம கடை இங்கே தான் இருந்துச்சு. ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம கடை இங்கே இல்லை, அண்ணன் கடை அத்தா கடை 2 பேர் கடை இருக்குது. ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டாய்ஸு நிறையா திங்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு டே வந்திருந்தோம்னு வைங்களேன், இன்னும் நிறையா கடை இருந்திருக்கும். போனோடனே பார்த்தீங்கன்னா அப்படி நான் இங்கே வந்து லிப்ஸ்டிக் எடுத்துகிட்டு போட்டுட்டு காமிச்சிட்டு இருந்தேன். எங்கள் வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த சொப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா 90s கிட்ஸாக இருப்போம்ல, நம்ம அம்மா பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தது தான். அலுமினியமில் இருக்கும்ல அந்த சொப்பு. இந்த டப்பாலாம் பார்த்தீங்கன்னா 3 டப்பா 50 ரூபாய் அந்த மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னு சொல்கிறேன். இந்த கப்பு எங்கள் அம்மாலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு வருவாங்களா, அப்போ இந்த கப்பும் இந்த ஃப்ளவரும் தான் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். டீ குடிப்போம்ல, அந்த கண்ணாடி கப்பும் இந்த ஃப்ளவர்ஸும் தான் அவங்க ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும் எங்கள் அம்மாவுக்கு. அம்மா பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிருந்தாங்க. நானும் மச்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாப்பிங் கிளம்பிட்டோம். 3 பேரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்ல, பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருந்துச்சா, அதனால அங்கே வந்துட்டோம். நானும் மச்சியும் ஜூஸ் வாங்கிக்கிட்டோம். என்ன சொல் ஜூஸு, ஐயோ மறந்துருச்சே, கிர்னிப்பழ ஜூஸு. கிர்னிப்பழ ஜூஸ் வாங்கிட்டு எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். 2 குட்டீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்தோடனே 2 பேரையும் சாப்பிட வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். இந்த 3 பேரையும் கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு ஒரு வழி ஆயிருச்சு. எல்லாத்தையுமே கேட்குறாளுங்க, கேட்டு ஒரே அடம் அழுக வேற. அப்பா அந்த இடத்த விட்டு காலி பண்ணா போதும்னு சொல்லிட்டு எப்படியோ எஸ்கேப் ஆகி இந்த கடைக்குள்ள வந்துட்டோம். இல்லைன்னு வைங்களேன், ஒரு ஒரு கடைக்கு போகணும்னு வைங்களேன், நம்மளும் சின்ன பிள்ளையில அப்படிதான் இருந்துப்போம். நம்ம அம்மா இப்படிதான் டிஸ்டர்ப் பண்ணிருப்போம்னு இப்போதான் தெரியுது. நம்ம அஃப்ரீனமோட ஃபேவரட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஆலியா குட்டிக்கும் ரொம்ப பிடிக்கும். 2 பேருக்கு வாங்கிட்டு 2 பேரும் அழகா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். 63ன்னு சொல்லுவாங்களா, சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க, நிறைய பண்ணுவாங்க. ஒரு 3 டேஸே ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். மாட வீதி ஃபுல்லாகவே கடையெல்லாம் போட்டிருப்பாங்க, நிறைய கடை போட்டிருப்பாங்க. நம்ம குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வர்றதில்ல. சரி நம்ம கடைசி நாள் போய் பார்த்துட்டாச்சும் வருவோமேன்னு சொல்லிட்டு எங்கள் மச்சி கூப்பிட்டாங்களா, அதோட சரின்னு வந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பாப்பாக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கும் வந்தாச்சு. நான் வந்துட்டு என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னு சொல்கிறேன். நம்ம அஃப்ரீன் பாப்பாக்கும் அஃப்ரா குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டு வாங்கியிருந்தேன். அதில் உட்காந்து அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒருத்திக்கு வாங்கிட்டு ஒருத்திக்கு வாங்கலன்னு வைங்களேன், அவ்வளோதான், நம்ம வீடு 2000. ஆனால் 2 பேருக்கு ஆளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா மதரசாக்கு போகிறதுக்காக இந்த பேக் வாங்கியிருந்தா. ஆல்ரெடி ஒரு பேக் வச்சிருக்கா, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பேக் கேட்டனால சரின்னு வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் அத்தா கடையிலையும் அண்ணன் கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு, அப்புறம் ரோட்டில் கடை போட்டிருந்தாங்கல்ல, அங்கேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி டப்பா அதெல்லாம் கொஞ்சம் அடுப்புக்கிட்ட வச்சு இலகி போச்சு. இது பார்த்தீங்கன்னா மூஞ்சி கழுவுறதுக்காக அத்தா கடையில் ஒன்று இருந்துச்சு, அப்படியே சுட்டுட்டு அண்ணன் கடையில் பான்ஸ் க்ரீமையும் சுட்டுட்டு, அஃப்ரீன் அத்தா வந்துட்டு சீரம் யூஸ் பண்ணுவாங்க, அவங்கள மட்டும் ஏன் விடணும், அவங்களுக்காகவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா இந்த 3 டப்பா தான் வாங்கியிருந்தேன். இந்த 3 டப்பா பார்த்தீங்கன்னா 50 ரூபா.
மூணுமே சேர்த்து 50 ரூபா. குவாலிட்டியும் ஓகேவாக தான் இருந்துச்சு. மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா அது மூணுமே நான் போட்டு வச்சுக்கிடுவேன்னா அதனால தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடாதுன்ற மைண்ட் செட்டில் தான் போவோம். ஆனால் இங்கே போனதுக்கப்புறமா நம்ம மைண்டே மாறி போயிடுதில்ல. யாரெல்லாம் இந்த மாதிரின்னு யோசிங்க. நான் இதுக்காக தான் நான் இப்போ வரமாட்டேன் வச்சு, நான் வந்தாலே கண்டிப்பாக 500 ரூபாயாவது செலவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வா சும்மா தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. சும்மாவா பார்த்துட்டு வந்திருக்கோம், ஏதாச்சும் வாங்கிட்டு வராமல் இருப்போமா? அந்த மாதிரி தான். இந்த பவுல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக நல்லா இருந்துச்சு. சரி பிள்ளைங்களுக்கு ஏதாவது வச்சு கொடுப்போம், நம்ம வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அஃபி நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அமுக்னா ஒரு மாதிரி பபுள் பபுளாக வருதுல்ல, அந்த பால் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போ போனாலும் ஒரு லிப்ஸ்டிக்கு, பான்ஸ் க்ரீம் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுட்டு வந்துடுறது நம்ம கடையில். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த video. என்னோட தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வளைகாப்பு இருக்கா. சும்மா நாங்களே சிஸ்டர்ஸ் மட்டும் சும்மா வளையல் போடலான்னு சொல்லிட்டு, அவளுக்கு வந்துட்டு செகண்ட் பேபி இது. அதனால எங்கள் அண்ணன் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு சொல்லியிருந்தாங்க மத்தியானம் எனக்கு. அம்மா, ஏன்னா அம்மா இன்னைக்கு வந்திருந்தாங்களா, அம்மா வந்தாலே போய் அண்ணன் வீட்டில் ஓசி சாப்பாடை சாப்பிட்றது. சாப்பிட்டுட்டு 3 குட்டீஸையும் ரெடி பண்ணியாச்சு. 3 பேர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க இன்னைக்கு. மஷாலா அழகா இருந்துச்சு. தங்கச்சின்னா யார் சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இவ பார்த்தீங்கன்னா எங்கள் சச்சா பொண்ணு, எங்கள் அத்தா இருக்காங்கல்ல, எங்கள் அத்தாவோட தம்பி பொண்ணு. அவ வீடும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேயே தான், நடந்தே போயிடலாம். 3 பேரையும் கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு வழியாயிரும் எப்பயும் போல தான். அவங்க 2 பேரையும் என்ன சொல்கிறது, அவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மா தான். அஃப்ரீன் வந்துட்டு கொஞ்சம் கடுப்பாயிருவா, இவளுகளோட என்னால் விளையாடவே முடியல, என்னையவே கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க எங்கே போனான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாயிருவாங்க மேடமு. 3 பேர் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் நீ திரும்புங்கடின்னு சொன்னால் நம்ம அஃப்ரா குட்டி பாருங்களேன் எப்படி போஸ்ட் கொடுக்குறான்னு, கண்ணு கண்ணு சிமிட்டி சிமிட்டி அவங்க மேடம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ரோஸ் யாருக்கெல்லாம் தெரியும்? நான்லாம் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா பட்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இதில் தான் லிப்ஸ்டிக் மாதிரி அந்த மாதிரி போட்டுட்ருப்பேன். எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சும்மா ஒரு சின்னதாக பிச்சு வச்சாலே அழகாக வளர்ந்துரும்ல, அந்த செடி தான். என் தம்பி பார்த்தீங்கன்னா பப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். இவன் வந்துட்டு எங்கள் சச்சா பையன். இவ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குட்டி. இவங்களுக்கு தான் இப்போ தம்பியோ தங்கச்சியோ இன்ஷால்லா பிறக்க போகிறாங்க. போனோடனே 2 பேருக்கு அழகாக பூ வச்சு விட்டாச்சு நம்ம குட்டீஸ்க்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காஃபி தான். எல்லாம் கூட்டெல்லாம் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், ஒன்று காஃபியை போட்டு சிம்பிளாக முடிச்சிடுறது. ஏன்னா அப்போ தான் அவ்வளோ வேலை இருக்காதா, அதனால தான். நம்ம வீடு தானே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் குடிச்சிக்கிறலாம். அப்புறம் வாங்கிட்டு வந்த வளையலெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. என்னதான் பார்த்தீங்கன்னா நிறையா மாடல் வந்தாலுமே இந்த வளைகாப்பு வளையல்னா இந்த வளையல் தான் ரொம்ப என்ன சொல்கிறது அழகாக இருக்கும். கையில் போட்டாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறையா சிஸ்டர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு பாப்பா இல்லை பாப்பா இல்லைன்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க சிஸ்டர், அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு பாப்பா கொடுப்பான். நமக்கு டிலே பண்ணுறான்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக தருவான். நீங்கள் வந்துட்டு நமக்கு அல்லாஹ் வந்துட்டு கண்டிப்பாக கொடுப்பான்னு நம்புங்க. நம்பிக்கை வச்சிங்கன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக தருவான். அவ்வளோதான். இந்த வளையலெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என் தங்கச்சியோட மாமியார் தான் அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் video எடுக்கிறதுக்கு இந்த இதை எடுமா இதை எடுமான்னு சொல்லிட்டு அழகாக காமிச்சிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கரும்பு பச்சை, வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் கலரில் தெரிஞ்சிச்சு. அதை வந்துட்டு செப்பரேட் என்ன சொல்கிறது, கலர் கலராக அரேஞ்ச் பண்ணி வைக்கணுமா, அவங்களே தான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோக்கு கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மாமி. அவங்க அவளோட பொண்ணும் பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு வளைகாப்பு இல்லை, அதனால் பிள்ளையும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்பயும் போல் வளையல் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் சிஸ்டர்ஸ் ஒரு 4 பேர் இருப்போமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சேர்ந்தது வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இப்போல்லாம் எங்கே நம்ம பிள்ளைங்கள பார்க்குறது அப்படி இப்படின்னு வேலை போயிடுதா, ஏதாவது இந்த மாதிரி function இருந்தால் தான் எல்லோரும் சேர்ந்துட்டோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி ஹாப்பினஸ் ஆயிரும். எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம இருந்தாலும் அந்த ஒரு நாள் பார்த்தோன்னே அவ்வளோ பாண்டிங்காக மாறிடும். இந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா வந்துட்டு எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அல்லா கிட்ட துவா பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான், வளையல் போட்டுட்டு அப்புறம் காசுலாம் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் 2 நாளும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த 2 டேஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலையாக இருந்துச்சு, வீடு பார்க்குறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்தனால தான் நான் வீடியோவும் அவ்வளோவா போட முடியல, வீடியோவும் எடுக்கவும் கிடையாது. அதனால தான் 2 நாளாக எடுத்த video அப்படியே எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடு பார்க்குறது, பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு ப்ரொமோஷன் கார்டு கொடுப்பாங்களே, அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா ஒரு வேளையாக பார்த்தீங்கன்னா நமக்கு வீடும் கிடச்சிருச்சு. இன்ஷால்லா வந்துட்டு அதோட அப்டேட் நான் சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் ஊருக்கு போகணும், இந்த சண்டே வந்துட்டு நான் ஊருக்கு கிளம்பிடுவேன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு நம்மளோட video வந்துட்டு ரெகுலராக வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா அழகாக வளையல் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு போட்டது வந்துட்டு என் தங்கச்சியோட பொண்ணு, ரெண்டாவது போடுறது நம்ம அஃப்ரா குட்டி. நம்ம பெரிய குட்டிஸ் எல்லாம் போட்டு விட்டு நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு உப்பாலாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. நம்ம போன வேலை என்ன, அந்த பப்ஸ் எல்லாம் சாப்பிடணும்ல, அதனால கொடுத்த பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு சுட சுட காஃபியும் போட்டு குடிச்சாச்சு. எனக்கு என்னமோ காஃபியை விட டீ தான் ரொம்ப பிடிக்கும். காஃபி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஜில்லுன்னு குடிப்போம்ல, கோல்டு காஃபி, அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். function over ஆயிடுச்சு, கலடி கலடி பொம்பளை விஷயத்துன்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை கலாய்ச்சிட்டு இருந்தோம். மாஷா அல்லாஹ் எல்லாரும் தங்கச்சிக்காக துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பாப்பா வந்துட்டு நார்மல் டெலிவரி தான் அவளுக்கு. அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. சாம்பார் பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டிலேருந்து கொஞ்சம் அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னத்தான் நம்ம நைட்டு வந்து சமைக்கிறது, கொஞ்சோண்டு சாம்பார் தாங்க மச்சின்னு சொல்லிட்டு சாம்பாரும் மாவும் வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா வந்துட்டு இன்னைக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. அம்மா ஊரில் இல்லைன்னா நமக்கு மாவு பிரச்சனை, இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள் வந்துடும். வரும்போதே மாவையும் வாங்கிட்டு வந்துட்டு குட்டீஸ்க்கு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த video உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் என்னோட 2 நாளும் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தேன்னா அதை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.